Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா GK important question answer பார்க்கலாம். 1765இல் வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசா ஆகிய பகுதிகளில் வரி வசூலிக்கும் உரிமையை பெற்ற பின்பு அங்கு அவர் ஓராண்டு நில வருவாய் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் வந்து ராபர்ட் கிளைவ். டேஷ் தலைமை ஆளுநர் ஆன பிறகு நில வருவாய் திட்டத்தை 10 ஆண்டு நில வருவாய் திட்டமாக 1793இல் மாற்றினார். ஆன்சர் வந்து காரன் வாலிஸ் பிரபு. ரயத் வாரி முறை தாமஸ் மன்றோ மற்றும் கேப்டன் ரீட் என்பவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1820. 1855-56இல் விவசாயிகளின் எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கலகம் பார்த்தீங்கன்னா சந்தால் கலகம். நீலதர்மன் என்ற ஒரு நாடகத்தை வங்க மொழியில் எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து தீனபந்து மித்ரா. பஞ்சாப் விவசாயிகளை பாதுகாப்பதற்காக பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1900. தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு முதல் எதிர்ப்பு யாரால் ஏற்படுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலித்தேவர். கட்டபொம்மனின் முன்னோர்கள் எந்த பகுதியை சேர்ந்தவர்கள் ஆவர்? ஆன்சர் வந்து ஆந்திரா. கட்டபொம்மனின் முன்னோர்கள் தமிழ்நாட்டுக்கு இடம்பெயர்ந்த நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா 11ஆம் நூற்றாண்டு. தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் அறியப்படுபவர் யார் பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார். சின்ன மருது சிவகங்கையினுடைய மன்னர் யாருடன் பணிபுரிந்தார்? ஆன்சர் வந்து முத்து வடுகநாத பெரிய உடைய தேவர். மருது சகோதரர்கள் திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்று அழைக்கப்பட்ட சுதந்திர பிரகடனம் ஒன்றை வெளியிட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூன் 1801. தீரன் சின்னமலையினுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி. தீரன் சின்னமலை 1805இல் டேஷ் கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். ஆன்சர் வந்து சங்ககிரி கோட்டை. டேஷ் இராணுவத்தின் மூலமாக தீரன் சின்னமலை நவீன போர் முறைகளில் பயிற்சி பெற்றார். ஆன்சர் வந்து பிரெஞ்சு. வேதம் என்ற சமஸ்கிருத சொல்லிற்கு அறிவு என்று பொருள். பண்டைய இந்திய நகரமாக இருந்த தட்சசீலம் தற்போது எங்கு உள்ளது? ஆன்சர் வந்து வடமேற்கு பாகிஸ்தான். பண்டைய காலத்தில் டேஷ் கிபி 5ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 12ஆம் நூற்றாண்டு வரை கற்றலினுடைய மையமாக இருந்தது. ஆன்சர் வந்து நாலந்தா பல்கலைக்கழகம். 1812இல் தரங்கம்பாடியில் 20 இலவச பள்ளிகளை நிறுவியவர் யார் பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து CS John. Woods கல்வி அறிக்கை இந்தியாவில் டேஷ் கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து ஆங்கில கல்வி. 1937ஆம் ஆண்டு பிரபலமான அடிப்படை கல்வி திட்டமான வார்தா கல்வி திட்டத்தை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் வந்து காந்தியடிகள். பல்கலைக்கழக கல்வி குறித்த அறிக்கை தயாரிக்க டேஷாம் ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு நியமிக்கப்பட்டது. ஆன்சர் வந்து 1948. பண்டைய ஆவணங்களை சேகரித்து அவற்றை தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் பாதுகாத்தவர் யார் பார்த்தீங்கன்னா மராத்திய ஆட்சியாளர் இரண்டாம் சரபோஜி. மதராஸ் மாகாணத்தில் மேற்கத்திய கல்வியை அறிமுகப்படுத்தியதில் மிகப்பெரிய பங்கு யாரை சேரும்? ஆன்சர் வந்து சர் தாமஸ் மன்றோ. சென்னை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1857. அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரத்தில் அமைக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1929. பள்ளிகளில் மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1956. சூயஸ் கால்வாய் திறப்பு ஐரோப்பாவிற்கும் இந்தியாவிற்குமான தூரத்தை சுமார் எத்தனை கிலோமீட்டர் தூரமாக குறைத்தது பார்த்தீங்கன்னா 4830. இந்தியா மின்சார உற்பத்தியில் ஆசிய நாடுகளில் எத்தனையாவது மிகப்பெரிய நாடாக உருவாகியுள்ளது பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து மூன்றாவது. இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து ரிபன் பிரபு. மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என மறுபெயரிடப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1969. 1846ஆம் ஆண்டில் பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது எவ்வளவாக இருந்தது? ஆன்சர் வந்து 10. குழந்தை திருமணத்தை தடுத்ததோட திருமணத்துக்கு முன் மணமகன் மற்றும் மணமகளின் ஒப்புதலை பெற்றோர்கள் கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்ட அரசர் யார் பார்த்தீங்கன்னா அக்பர். தேவதாசி சமஸ்கிருதம் அல்லது தேவர் அடியார் தமிழ் என்ற வார்த்தையினுடைய பொருள் வந்து கடவுளின் சேவகர். தேவதாசி முறையை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிப்பதற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட பெண்மணி யார் பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். மதராஸ் தேவதாசி சட்டம் என்பது அக்டோபர் 9 1947 நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டமாகும். பெதுன் பள்ளி டேஷில் JED Bethune என்பவரால் நிறுவப்பட்டது. ஆன்சர் வந்து 1849. 1882ஆம் ஆண்டில் சிறுமிகளுக்கான ஆரம்ப பள்ளிகளை தொடங்க எந்த ஆணையம் பரிந்துரைத்தது பார்த்தீங்கன்னா ஹண்டர். சாரதா குழந்தை திருமண மசோதாவானது சிறுமிகளுக்கான குறைந்தபட்ச திருமண வயதை டேஷ் என நிர்ணயித்தது. ஆன்சர் வந்து 14. 1905ஆம் ஆண்டில் இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கியவர் யார் பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. கீழ்கண்டவைகளில் எவை மூவகையான செல் அடுக்குகளால் ஆனது பார்த்தீங்கன்னா அட்ரினல் கார்டெக்ஸ். கல்லீரல் மற்றும் தசைகளில் உள்ள கிளைக்கோஜனை குளுக்கோஸாக மாற்றுவதாக ஊக்குவிப்பது எது பார்த்தீங்கன்னா எபினெஃப்ரின், அட்ரினலின். சிறுநீரக குழல்களில் சோடியம் அயனிகளை மீள உறிஞ்சுதலுக்கு உதவுவது எது பார்த்தீங்கன்னா ஆல்டோஸ்டிரான். அவசர கால ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுகின்ற ஹார்மோன்கள் எது? ஆன்சர் வந்து எபினெஃப்ரின் மற்றும் நார் எபினெஃப்ரின். இனப்பெருக்க சுரப்பிகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து 2. விதையில்லா கனிகள், பார்த்தீனோகார்பிக் கனிகள் உருவாவதலை தூண்டுவது எது பார்த்தீங்கன்னா ஜிப்ரலின்கள். டேஷ் பெரும்பாலும் பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியாக்களில் நடைபெறுகிறது. ஆன்சர் வந்து பாலிலா இனப்பெருக்கம். பாலிலா இனப்பெருக்கத்தின் போது டேஷ் இழையிலிருந்து ஒரு விந்தகம் ஸ்போராஞ்சியம் தோன்றுகிறது. ஆன்சர் வந்து பூஞ்சை. டேஷ் வட்டமானது மலரின் ஆண் இனப்பெருக்க பகுதியாகும். ஆன்சர் வந்து சூழ் வட்டம். டேஷின் முக்கியமான பகுதி சூழ் திசு ஆகும். ஆன்சர் வந்து சூழ். பூவின் மகரந்த பையிலிருந்து மகரந்த தூள் சூலகமுடையே சென்று அடைவது பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை. காற்றின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து அனிமோஃபிலி. ஒரு மலரின் மகரந்த தூள் அதே இனத்தை சேர்ந்த மற்றொரு தாவரத்தின் மலரில் உள்ள சூலகமுடையே சென்றடைவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து அயல் மகரந்த சேர்க்கை. தேனீக்கள், ஈக்கள் முதலான பூச்சிகள் மூலமாக நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு டேஷ் என்று பெயர். ஆன்சர் வந்து எண்டமோஃபிலி. பூச்சிகளால் நடைபெறும் மகரந்த சேர்க்கையில் ஏறத்தாழ 80% மகரந்த சேர்க்கையானது டேஷ்களால் நடைபெறுகிறது. ஆன்சர் வந்து தேனி. நீரின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு டேஷ் என்று பெயர். ஆன்சர் வந்து ஹைட்ரோஃபிலி. விலங்குகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து சூஃபிலி. விந்தணுவாக்க நிகழ்வானது டேஷ் சூழல்களில் நடைபெறுகிறது. ஆன்சர் வந்து செமினிஃபெரஸ். ஆண்களில் விந்துவும் பெண்களில் அண்டமும் முட்டை உருவாதல் என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து இனச்செல் உருவாக்கம். டேஷ் செல்லானது தலை, நடுப்பகுதி மற்றும் வால் ஆகியவற்றை கொண்டுள்ளது. ஆன்சர் வந்து விந்து. பிரதமரின் தேசிய பால புரஸ்கார் விருதுகள் எத்தனை குழந்தைகளுக்கு வழங்கப்பட உள்ளன? ஆன்சர் வந்து 32. வீரத்தீர செயலுக்கான அண்ணா விருது எவருக்கு வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் வந்து சுரேஷ். எந்த மாநில அரசு தொலைத்தொடர்பு துறையை மேம்படுத்த Power Grid Corporation of India Limited நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது? ஆன்சர் வந்து இமாச்சல பிரதேசம். சென்னை மாநகராட்சி தேர்தல் தூதராக நியமிக்கப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர். மத்திய ஆயுத காவல் படை வீரர்களுக்கான CAPF மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார் பார்த்தீங்கன்னா அமித்ஷா. 65வது ஃப்ரீ ஸ்டைல் தேசிய மல்யுத்த போட்டி எங்கு நடைபெற்று வருகிறது? ஆன்சர் வந்து நொய்டா. தமிழகத்தில் சிறந்த தேர்தல் அதிகாரி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா எஸ் சிவராஜ். தற்போது எந்த மாநிலத்தில் ஊசரே அப்படின்ற புதிய எறும்பினம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. தற்போது எந்த மாநிலத்தினுடைய முதல் குழந்தை நட்பு காவல் நிலையம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து உத்தரகாண்ட். ஒரே நாடு ஒரே ரேஷன் அட்டை, எளிமையான வர்த்தகத்தை மேற்கொள்ளுதல் உள்ளிட்ட மூலதன திட்டங்களுக்கு எந்த மாநிலத்துக்கு கூடுதல் நிதி வழங்கப்படுகிறது? ஆன்சர் வந்து மத்திய பிரதேசம். குடியரசு தின விழாவில் விமானப்படையை வழிநடத்தும் முதல் பெண்மணி யார் பார்த்தீங்கன்னா சுவாஜி ரத்தோர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த தினம் வந்து டேஷ் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆன்சர் வந்து தேசிய வல்லமை தினம். இந்திய ரயில்வே முதல் முறையாக டேஷ் கிலோமீட்டர் நீளம் கொண்ட பிரம்மாண்டமான சரக்கு ரயிலை இயக்கி சாதனை படைத்துள்ளது. ஆன்சர் வந்து 3.5 கிலோமீட்டர். உலகில் முதன்முறையாக ஐநாவின் அணு ஆயுத தடை சட்டம் இன்று அமலுக்கு வந்தது. இந்த சட்டத்துக்கு எத்தனை நாடுகள் ஒப்புதல் அளிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 61. கார்பன் வாயுக்களை வளிமண்டலத்தில் வெளியிடாமல் கைப்பற்றி நீக்கும் சிறந்த தொழில்நுட்பத்தை பரிந்துரைப்பவர்களுக்கு $100 மில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் 730 கோடி பரிசளிக்கப்படும் என அறிவித்தவர் யார் பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க். மத்திய பட்ஜெட்டை மொபைலில் பார்க்க புதிய செயலியை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிமுகம் செய்தார். இந்த செயலியில் எத்தனை மத்திய பட்ஜெட் ஆவணங்கள் இடம்பெறும் பார்த்தீங்கன்னா 14.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.